எந்த வயதில் இறந்தார் என்பது போலவே அவர் எப்படி இறந்தார் என்பதும் மர்மம். சீனாவின் மேற்கு ஜியா பேரரசோடு போர் புரிந்து வெற்றி பெற்ற போது போரில் ஏற்பட்ட காயத்தால் இன்சுவான் என்ற இடத்தில் தன் குதிரையிலிருந்து விழுந்து இறந்தார் என்கிறார்கள். மங்கோலியர்களின் ரகசிய வரலாறு எனும் பழமையான நூல் வேட்டைக்குச் சென்றபோது ஏற்பட்ட காயத்தால் Genghis Khan இறந்தார் என்கிறது. வரலாற்று புகழ்பெற்ற வெனிஸ் யாத்ரீகரான மார்க்கோ போலோ கடைசி போரின் போது Genghis Khan உடலில் துளைத்த அம்பு ஒன்றினால் ஏற்பட்ட காயம் ஆறவே இல்லை, அதில் நோய் தொற்று ஏற்பட்டு அவர் இறந்தார் என எழுதியிருக்கிறார். கடைசி போரின் மேற்கு ஜியா நாட்டின் இளவரசியை Genghis Khan அபகரித்து வந்தார். ஒரு அந்தரங்கமான தருணத்தில் அவள் குறுவாளால் செங்கிஸ்கானை குத்திக் கொன்றாள் என ஆயிரத்தி எழுநூறாம் நூற்றாண்டு வரலாற்று குறிப்பு ஒன்று சொல்கிறது. மின்னல் தாக்கி இறந்ததாகவும் சொல்கிறார்கள். உயிரோடு இருந்தபோது பல அரசர்களின் சிம்ம சொப்னமாக இருந்த Genghis Khan இறந்த பிறகு தன் கல்லறை யார் கண்ணிலும் படக்கூடாது என்பதில் தெளிவாக இருந்தார். இதற்காக தன் மகன்களிடமும் நெருக்கமான தளபதிகளிடமும் சத்தியம் வாங்கியிருந்தார். என் கல்லறையில் ஆறு பூனைகளை உயிரோடு புதையுங்கள், அவற்றின் குரல்கள் மரணத்துக்குப் பிறகான பயணத்தில் என்னை வழிநடத்தட்டும் என்று கேட்டிருந்தார். பூனைகளை மட்டுமல்ல, Genghis Khan வென்ற பொக்கிஷங்கள் பலவற்றையும் கல்லறையில் புதைக்க முடிவெடுத்தார்கள். அதோடு அந்த கல்லறையை படு ரகசியமாக வைத்திருக்கவும் முடிவெடுத்தார்கள். ஒரு படு பயங்கர பயணம் தொடங்கியது. செங்கிஸ்கானின் சடலத்தை ஒரு வண்டியில் ஏற்றிக்கொண்டு ஆயிரம் வீரர்களும் ஏராளமான அடிமைகளும் கிளம்பினார்கள். பேரரசரின் சடலத்தை புதைப்பதற்காக எடுத்துச் செல்கிறார்கள் என்று ஆர்வத்துடன் வேடிக்கை பார்க்க வந்தவர்களுக்கு தங்கள் விதி என்ன ஆகும் என்பது தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. இந்த வழியாகத்தான் செங்கிஸ்கானின் சடலத்தை எடுத்து போனார்கள் என்று சொல்வதற்கு கூட ஆள் இருக்கக்கூடாது என முடிவெடுத்திருந்ததால் அவர்கள் அத்தனை பேரும் கொல்லப்பட்டனர். தற்செயலாக அந்த பாதையில் எதிர்பட்டவர்களின் கதியும் இதுதான். மங்கோலியாவில் மக்கள் நெருக்கம் மிக குறைவு. ஓர் ஊரை தாண்டினால் அடுத்த கிராமம் மிக நீண்ட பயணத்துக்கு பிறகே வரும். அதனால் சில நூறு பேரை மட்டுமே கொன்றுவிட்டு செங்கிஸ்கானின் சடல பயணம் தனது இலக்கை அடைந்தது. கல்லறைக்கான பள்ளத்தை அடிமைகள் தோண்டி முடித்தனர். பேரரசரின் அடக்கம் முடிந்ததும் அத்தனை அடிமைகளும் கொல்லப்பட்டனர். பூமிக்கு அடியில் அமைக்கப்பட்ட அந்த கல்லறையை ரகசியமாக்கிவிட்டு அதன் பின்னர் ஆயிரம் வீரர்களும் தற்கொலை செய்து கொண்டு இறந்தார்கள் என மங்கோலிய வரலாறு கூறுகிறது. புதிதாக மண்ணை தோண்டிய தடயம் தெரியக்கூடாது என்பதற்காக அந்த இடத்தில் ஆயிரம் குதிரைகளை ஓடவிட்டு எல்லா இடங்களையும் ஒரே மாதிரி சமப்படுத்தி குழப்பியதாக ஒரு தகவல். இன்னொரு தகவல் இன்னும் பயங்கரமானது. ஓடிக்கொண்டிருந்த ஒரு நதியை சில மணி நேரம் வேறு திசையில் திருப்பிவிட்டு அந்த நதியின் பழைய பாதையில் கல்லறையை அமைத்து முடித்து நதியை பழையபடி தன் பாதையில் ஓடவிட்டார்கள் என்பதே அந்த தகவல். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் மங்கோலியாவின் ஜியாங்கு மன்னர்களுக்கு அமைக்கப்பட்ட கல்லறைகள் வினோதமானவை. தரைக்கு அடியில் இருபது மீட்டர் ஆழத்தில் ஒரு குட்டி அரண்மனை போல அதை அமைப்பார்கள். நடுநாயகமாக மன்னரின் உடல்.